Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, பெண்கள் திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைப்பது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல குங்குமத்தை திருமாங்கல்யத்தில் மட்டுமா வச்சுக்கணும், குங்குமத்தை முதல்ல எங்க வச்சுக்கணுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். குங்குமத்தை எங்க வச்சுக்கணும்? நெற்றியில வச்சுக்கணும். இது போக இந்த உச்சி வகிட்டிலே வைத்துக் கொள்வார்கள் அல்லவா, திருமணமான பெண்கள் இந்த நெற்றியினுடைய வகிட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நெற்றியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த குங்கும பிரசாதம் நம்ம கோயிலில் வாங்கும் பொழுது திருமாங்கல்யத்திலும் வைத்து கொள்ள வேண்டும். இது மூன்றுமே கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். இது மூன்றையுமே நாம் ஒவ்வொன்றாகவே பார்ப்போம். இந்த உச்சி வகிட்டிலே, நெற்றி வகிட்டிலே வைத்துக் கொள்வது என்பது இவள் திருமணமான பெண் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நெற்றியில ஏசார் குங்குமம் வைக்கணும்னு சொன்னா அங்கேதான் சூக்ஷ்மம் என்பது அடங்கி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நிறைய பெண்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா வெறும் ஸ்டிக்கர் போட்டை மட்டும் வச்சுக்கிறா. நீங்கள் அழகுக்காக ஸ்டிக்கர் போட்டு அப்படிங்கிறத வச்சுட்டா கூட கண்டிப்பாக இந்த இடத்திலே ஒரு சிறு அளவு குங்குமத்தையாவது நிச்சயமாக வைத்து கொள்ள வேண்டும். இதில் சந்தேகமே கிடையாது. எதுக்காக சார் வச்சுக்கணும்னு சொன்னா, இந்த குங்குமத்தை எப்படி தயாரிப்பா? மஞ்சளையும் அந்த சுண்ணாம்பையும் கலந்து தான் தயாரிப்பா இல்லையா? சுண்ணாம்பு அந்த படிகாரம்ங்கிற விஷயத்த சொல்லுவா. இந்த கால்சியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், அதோட மிக்ஸ் பண்ணி தான் இந்த குங்குமம் அப்படிங்கிறத தயாரிக்கிறா. இதை எதற்காக நம்ம நெற்றியில வச்சுக்கணும்னு சொன்னா, அதாவது எல்லோருக்குமே மூன்று கண்கள் என்பது உண்டு அப்படின்னு சொல்லுவா. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், மூன்றாவதாக ஒரு கண் என்பது இந்த இடத்திலே உண்டு. அதை தான் அக்னி அப்படின்னு சொல்றோம். நம்ம இறை மூர்த்தங்களை வழிபடும் போது கூட சோம சூரிய அக்னி லோச்சனாய நமஹா அப்படின்னு சொல்லுவா. லோச்சனம்னு சொன்னா கண்ணு, சோம சூரிய அக்னி லோச்சனாய நமஹான்னு சொன்னா அதாவது இடது கண்ணாகிய சந்திரனை பூஜிக்கிறேன், வலது கண்ணாகிய சூரியனை பூஜிக்கிறேன், மூன்றாவது கண்ணாகிய அந்த அக்னி கண் நெருப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நெற்றிக்கண் அப்படின்னு சொல்றா, இதையும் நான் பூஜிக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் இறை மூர்த்தங்களை நாம் வழிபடுகிறோம். இந்த நெற்றிக்கண்ணை திறக்கக்கூடிய சக்தி என்பது பரமேஸ்வரனுக்கு உண்டு. நெற்றிக்கண்ணை அவர் எப்ப திறப்பார்? அளவுக்கு அதிகமான கோபம் வரும்போது தானே. நம்ம நக்கீரனையே பார்த்துருக்கோம் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே எல்லாம் நம்ம சினிமா எல்லாம் பார்த்துருக்கோம். ஆக கோபம் வரும் பொழுது கோபம் என்பது இந்த இடத்திலே வந்து ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றார். இந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்திலே குங்குமத்தை வைத்து கொள்ள வேண்டும். இந்த குங்குமத்தை இந்த இடத்திலே வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்முடைய மனமானது சாந்தப்படுகிறதுன்னு சொல்றார். ஆக இந்த நெற்றியிலே குங்குமம் வைத்துக் கொண்டிருக்கிற பெண்களை பார்த்தால் இயற்கையாகவே நமக்கு நம்மையும் அறியாமல் ஒரு மரியாதையானது அவர்கள் மீது வந்து விடுகிறது அல்லவா? ஏன்னு கேட்டால் அந்த சாந்தமானது அந்த முகத்திற்கு வந்து விடுகிறது. சாந்த ஸ்வரூபிணியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நெற்றியிலே குங்குமத்தை அவசியம் வைத்து கொள்ள வேண்டும். இதே போல்தான் அந்த திருமாங்கல்யத்திலே குங்குமத்தினை வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குங்குமமானது, இந்த திருமாங்கல்யமானது நம்முடைய இதயத்தோடு தொட்டு கொண்டிருக்கிறது.
அந்த இடத்திலே நமக்கு எந்த விதமான படபடப்பும் வராமல் சாந்தப்படுத்துகிறது. இது போக இந்த குங்குமமானது, திருமாங்கல்யத்திலே வைக்கக்கூடிய குங்குமமானது கணவனுடைய ஆயுளையும் நீட்டிக்கிறது. இது என்ன சார் நீங்க புதுசா கதை சொல்றீங்க? இங்க வச்சுக்கிற திருமாங்கல்யத்துல, அதாவது இந்த பெண்ணுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய திருமாங்கல்யத்துல போய் நான் ஒரு குங்குமத்தை வச்சுக்கும் பொழுது, நான் என்னுடைய திருமாங்கல்யத்திலே குங்குமத்தை வச்சுக்கும் பொழுது இது எப்படி என்னுடைய கணவனுடைய ஆயுளை தீர்மானிக்கும், அவருடைய ஆயுளை எப்படி விருத்தி பண்ணுங்கிற சந்தேகம் நமக்கு வர்றது இல்லையா? இது சந்தேகமே தேவையில்லை. நம்ம ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு பணம் அனுப்பணும்னு சொன்னா இங்கிருந்து ஒரு QR கோட்ல ஸ்கேன் பண்றோம், அது எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு பணம் போயிடுறது இல்லையா? அதே மாதிரி தான். ஆனால் அந்த QR கோடு என்பது அவருக்குரியதாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு QR கோட்ல போய் ஸ்கேன் பண்ணா அவர்கிட்ட பணம் போகாது இல்லையா? அவருக்குரிய QR கோடு தான் இந்த திருமாங்கல்யம். ஏனென்றால் இந்த திருமாங்கல்யத்தை கட்டியது அவர். அதற்குரிய மந்திரங்களை திருமணத்தின் போது நன்றாகவே சொல்லி வைத்திருப்பார்கள். திருமணத்தின் போது மாங்கல்ய தாரணம் பண்றார் இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்லி மாங்கல்ய தாரணம் பண்றார்? அதாவது நம்ம என்ன தெரியுமா நினைச்சுக்கிறோம், அந்த தாலி கட்டுற நேரத்தை ஏதோ ஒரு மந்திரம் சொல்றாங்க, அது மந்திரம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அது மந்திரம் கிடையாது, அது ஒரு உறுதிமொழி. இந்த ஆண்மகனானவன் அந்த பெண்ணை பார்த்து ஒரு உறுதிமொழியை சொல்கிறார். இவர் சொல்ல சொல்ல அந்த பெண்ணானவள் அந்த உறுதிமொழியை கேட்டுக்கொள்கிறார். என்ன உறுதிமொழி தெரியுமா? மாங்கல்யம் தந்துனா அனேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரத சதம் அப்படின்னு சொல்றார். இந்த மந்திரத்தை வாத்தியார் சொல்ல சொல்ல கண்டிப்பாக எல்லா மணமகனும் சொல்ல வேண்டும். இந்த மணமகன் சொன்னால் மட்டும்தான் இதற்கான பலன் என்பது கிடைக்கும். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாத்தியார் பாட்டி சொல்லிட்டாரு, புரோகிதர் சொல்லிட்டாரு, ஐயர் அந்த மந்திரத்தை சொல்லிட்டாரு, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்து கொள்ளவே கூடாது. ஐயர் சொல்ல சொல்ல, புரோகிதர் சொல்ல சொல்ல இந்த மணமகன் திரும்பி வாங்கி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது மந்திரம் என்பதை விட அந்த பெண்ணை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு உறுதிமொழி. எப்படி தெரியுமா உறுதிமொழி சொல்றார்? மாங்கல்யம் தந்துனா அனேனா, தந்துன்னு சொன்னா ஒரு கயர், இந்த கயிறிலே கட்டப்பட்ட இந்த மாங்கல்யத்தை மம ஜீவன ஹேத்துனா அப்படின்னு சொல்றார். நம்முடைய வாழ்நாள் முழுக்க நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. கண்டே பத்னாமி சுபகே, கண்டம்னு சொன்னா கழுத்து, பத்னாமின்னா கற்றேன், உன்னுடைய கழுத்திலே நான் இதை கட்டுகிறேன். எதற்காக தெரியுமா கட்டுகிறேன்? துவம் ஜீவ சரத சதம், நீயும் நானும் ஒன்றாக இணைந்து, சரதகான்னு சொன்னா சரத் ருத்துன்னு சொல்றா, கார்காலம்னு சொல்றா, சதம்னு சொன்னா 100, நீயும் நானும் ஒன்றாக இணைந்து 100 கார்காலத்தை சந்திக்க வேண்டும். அதாவது 100 ஆண்டுகள் நீயும் நானும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக நான் இந்த திருமாங்கல்யத்தை உன்னுடைய கழுத்திலே கட்டுகிறேன் என்பதுதான் இதற்கான பொருள். ஆக இந்த திருமாங்கல்யமானது இவனுக்குரிய QR கோடா மாறிடுறது. அந்த QR கோடில் போய் நம்ம ஸ்கேன் பண்ணும் பொழுது, அதாவது அந்த குங்குமத்தை வைக்கும் பொழுது எப்படி நம்ம அக்கௌண்ட்ல பணம் போகுதோ அதே மாதிரி நம்முடைய கணவனுடைய ஆயுள் என்கின்ற அக்கௌண்ட் ஆனது நீடித்து கொண்டே செல்கிறது. நம்முடைய கணவனினுடைய ஆயுள் நீடித்திருக்க வேண்டும், அவனுடைய ஆயுள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குங்கும பிரசாதத்தை ஆலயத்திலே வாங்கிக் கொள்கின்ற அந்த குங்கும பிரசாதத்தை பெண்கள் கண்டிப்பாக தங்களுடைய திருமாங்கல்யத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும், நெற்றியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த திருமணமான பெண் என்பதற்கான அடையாளத்திற்காக உச்சி வகிட்டிலும் வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த திருமாங்கல்யத்திலும் அந்த குங்குமத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு செயல்படும் போது எல்லா கணவன்மார்களுக்கும் ஆயுள் என்பது கண்டிப்பாக நீடித்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.